அன்பர்களே, மக்களவை தேர்தல் முடிந்து வாக்குகளும் எண்ணப்பட்டு மூன்றாவது மோடி அரசு விரைவில் பதவியேற்க உள்ளது. இந்த தேர்தல் முடிவடைந்த நிலையில் பலரின் அநாகரிக வக்ர புத்திகளும் வெளிப்பட்டுள்ளது. தமிழகத்தில் எதிர்க்கட்சியான அதிமுக சோர்வடைந்து வலுவிழந்திருப்பதால் எதிர்ப்பு இல்லாமல் தாங்கள் கோலோச்சலாம் என்ற இருமாப்புடன் இருந்த திமுகவினருக்கு அண்ணாமலை என்ற பெயரில் செக் அமைக்கப்பட்டது. திமுகவின் ஊழல்களை அம்பலப்படுத்தினார், முறைகேடுகளை பட்டியலிட்டார். அண்ணாமலையின் குறிதவறாத தாக்குதல்கள் ஆளுந்தரப்பை கதற வைத்தது. நேருக்கு நேராக மோத துணிவில்லாததால் வழக்கம் போல மனதளவில் நிலைகுலையச் செய்யும் தங்கள் வழக்கமான பாணியை கையில் எடுத்தார்கள். அண்ணாமலை குறித்து விமர்சிக்க குற்றம் சாட்ட எதுவும் இல்லாததால் ஆடு அண்ணாமலை என்று கிண்டல் கிண்டல் செய்தார்கள். ஆனால் ஆடு மேய்ப்பது எங்கள் தொழில், நான் விவசாயி, அதனால் ஆடு அண்ணாமலை என்று சொல்வது குறித்து நான் கவலைப்பட மாட்டேன் என்று அவர் தன்னுடைய பணியை தொடர்ந்தார். மக்களவைத் தேர்தலில் கடும் போட்டியை ஏற்படுத்தினார். என் மண் என் மக்கள் யாத்திரை மூலம் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பாஜகவுக்கு ஆதரவான ஒரு சூழலை ஏற்படுத்தினார். எந்த தொகுதியிலும் வெல்லாவிட்டாலும் கட்சியின் வாக்கு சதவிகிதத்தை அதிகரிக்க செய்தார். தேர்தல் நேரத்திலேயே கோவையில் ஆட்டை பிரியாணி கொடுப்போம் என்று எதிர்க்கட்சியினர் தரந்தாழ்ந்து பேசி வந்தார்கள். இந்த நிலையில் பல இடங்களிலும் பாவம் ஐந்தறிவு ஜீவியான ஆட்டை கதற கதற கொன்று அந்த இரத்தத்தில் அண்ணாமலையின் படத்தை நனைய வைத்துள்ளார்கள். இது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி பதை பதைக்க வைக்கிறது. எவ்வளவு மோசமான சைக்கோத்தனம்! பாவம் ஆட்டை கழுத்தை அறுத்து கொன்று அந்த இரத்தத்தில் அண்ணாமலையின் படத்தை நனைய விடுகிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு மறைமுகமான மிரட்டல் தானே. அண்ணாமலைக்கு விடுக்கப்பட்டுள்ள மிரட்டலாகத்தானே பார்க்க வேண்டும். மிகவும் அநாகரிகமான, மனிதத்தன்மையற்ற, மிருகத்தனமான இந்த நடவடிக்கையை நடுநிலை என்று கூறிக்கொள்பவர்கள் கேள்வி கேட்பார்களா? நாய்களை கல்லெறிந்தால் கூட கேட்க வரும் ப்ளூ கிராஸ் போன்ற அமைப்பினர் நடுரோட்டில் இப்படி ஆடுகளை கதற கதற அறுப்பது சரியா என்று கேள்வி எழுப்புவார்களா? வட இந்திய சேனல்களில் இந்த அநாகரிகம் குறித்து செய்தி ஒளிபரப்பி விடியல் குஞ்சுகளின் அநாகரிக வன்மத்தை பகிரங்கப்படுத்தினார்கள். ஆனால் தமிழக மீடியாக்கள், பாரதி சொன்னானே, அஞ்சி அஞ்சி சாவார் இவர், அஞ்சாத பொருளில்லை அவனியிலே என்று, அதேபோல் வாய்மூடி மௌனம் காப்பார்க்கிறார்கள். இதே போன்ற அநாகரிக அரசியலை நல்லவர்கள், நடுநிலையாளர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் கண்டிக்க முன்வர வேண்டும். இல்லை என்றால் அரசியல் மேலும் தரம் தாண்டிவிடும் என்பதே நம்மை போன்றவர்களின் வருத்தம். தொடர்வோம். ungal hireesh.